அடடடடடட, ஒரு பிக் சர்ப்ரைஸ் நடந்திருக்கு. வெள்ளித்திரையில் நம்மளுடைய சீரியல் ஓடி இருக்கு. எஸ், ஆரியன் படம் இருக்கு இல்லையா, நம்மளுடைய விஷ்ணு விஷால். இந்த படத்தில் ஒரு பர்டிகுலர் கிளிப் கரெக்டாக எபிசோட்னு சொல்லணும்னா முந்நூற்றி பதினாறாவது. இது ப்ரமோவாக தான் நான் அங்கே போட்ட மாதிரி எனக்கு தெரியுது. என்ன ப்ரமோ அப்படின்னா, இது ஒரு ப்ரமோவாகவும் வந்திருக்கு. அஜய்க்கு வந்து ராகினியை கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சித்தப்பா வந்து வீட்டில் பேசுகிறாரு. அப்போ விஜயிலேருந்து தாத்தாலேருந்து எல்லோரும் ஷாக் ஆகுறாங்க. அந்த எபிசோட் தான் நான் விஜயோட ஷர்ட்டை வச்சு டிஷர்ட் வச்சு கண்டுபிடிச்சேன். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். அப்போ விஜய் நினைப்பார் என்னென்னா, ஓகே அப்போ தான் வந்து நம்மளுடைய நிவினோட ரூட் கிளியர் ஆகும், ராகினி வச்சு அவருக்கு டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்க அப்படின்ட்டு நம்ம தலைவர் முந்நூற்றி பதினாறாவது எபிசோடில் இதெல்லாம் நினச்சிட்டு இருப்பார். ஏன்னா காவேரிக்கு ஒன் இயர் கான்ட்ராக்ட் முடிஞ்சோடனே அவங்கள ஃப்ரீ பண்ணணும் அப்படிங்கிறதுல நிறையா பின்னாடி நகர்வுகளும் அவர் செஞ்சுருப்பார். இதனால் ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டாங்க. த என்னென்னா உண்மையுமே நிவின் வேணும்னு நினைக்கும் போது நிவின் மாட்டிக்கிட்டாரு, வேண்டான்னு நினைக்கும் போது அஜய் மாட்டிக்கிட்டார். இதுதான் உண்மையான விஷயம். ஸோ ஒரு பயங்கர ஹாப்பியான விஷயம். இந்த சீனை வந்து நிறைய பேர் வந்து எபி எபிசோட் இருக்கு இல்லையா, அது வந்து அங்கே காட்சிகளில் வந்திருக்கும். அவங்க டிவியில் பார்த்துட்டு இருப்பாங்க இந்த ப்ரமோ சீன் இல்லை முந்நூற்றி பதினாறாவது எபிசோட் அந்த சீன் போயிட்டுருக்கு. ஸோ இதை போயிட்டுருக்கும்போது திடீர்னு அந்த டிவி ஆஃப் ஆகி செல்வராகவன் வந்து அதில் தெரிவாருன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரமோ. அவர் வந்து அவங்க வீட்டில் யாரோ ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் டிவி பார்த்துட்டு இருக்கும்போது அவர் ஒரு என்ட்ரி மாஸாக கொடுக்குறாரு அதில். ஸோ செம்மையாக இருந்திருக்கும். ஆனால் இது ஒரு மகாநதி ஃபேன்ஸாக எனக்கு தெரிஞ்சு ஏற்கனவே நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அவங்களாம் பார்க்கும்போது ஒரு பயங்கர ஒரு வைப் இருக்கும். இந்த சீ மூவி எடுக்கும்போது இந்த பர்டிகுலர் சீன் தான் போயிட்டு இருக்குன்னு போல். ஆனால் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு எபிசோட் அது. ஏன்னா அஜயோடைய கல்யாண முடிவுகள் அப்படிங்கிறது விஜய் எந்த எதிர்ப்பும் சொல்லாமல் ஆதரிக்கிறாரு, காவேரி மட்டும் எதிர்க்கிறாங்க. அது பிரச்சனை, அவங்க பின்னாடி வம்பு பண்ணுவாங்க. இன்றைக்கி ரீசெண்டாக சித்தி சித்தி பேசும்போது கூட காவேரி பற்றி சொன்னது ஞாபகம் வரும். ஸோ ஒரு பயங்கர பயங்கர ச சந்தோஷமான சர்ப்ரைஸான விஷயம். வெள்ளித்திரையில் நம்மளுடைய Vika வந்து வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணுன்னா மகாநதி சீரியல் ஒரு மூவியில் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான். சம்டைம்ஸ் டிவி பார்க்குற மாதிரி மூவியில் காட்டுவாங்க, அந்த மாதிரி ஒரு விஷயம். ஸோ ஆரியன், விஷ்ணு விஷால் இந்த மூவி அதாவது பார்த்துருந்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே இந்த சர்ப்ரைஸ் தெரிஞ்சிருக்கும். எனிவேஸ், இது நமக்கும் ஸ்வீட் சர்ப்ரைஸ், ஹாப்பி தான் இல்லையா? நம்ம நமக்கு பிடிச்ச விஷயங்கள் வந்து ஒரு இடங்களில் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஏன்னா அவங்க எவ்வளவோ சீரியல்ஸ் இருக்குது, ப்ரைம் டைம் சீரியல்ஸ்லாம், ஓகேவா, சிறகடிக்க ஆசையாக இருந்திருக்கலாம். ஆனால் வந்து அந்த பொண்ணு, ஒரு பொண்ணு பார்க்குற மாதிரி வச்சுருக்காங்க. ஒரு டீன் காலேஜ் பொண்ணு வந்து விரும்பி பார்க்குற ஒரு சீரியல் அப்படிங்கிற ஒரு வியூவில் இந்த சீரியலை சூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேபி இந்த சீரியலை பிடிச்சும் அந்த டேரக்டர்லேருந்து டீம் யோசிச்சுருந்துருக்கலாம். எனிவேஸ், எப்படியோ நிறையா வியூவில் பார்க்கும்போது ஹாப்பி தான். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.